கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலவேளையில எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? தேவனுக்குள்ளாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் என் தேவனுக்கு நான் இந்த வேளையில மகிமையை சேர்த்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு பேசுகிற தலைப்பு என்னவென்றால் ஐக்கியம் என்ற தலைப்பிலே நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். ஐக்கியம்னாக்க உறவு. நம்மளுடைய உறவு, நம்மளுடைய ஐக்கியம் இந்த நாளில் யாரோடு இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
நீங்கள் எங்களோட ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
இங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறாரு, இங்கே நீங்கள் எங்களோட ஐக்கியமாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை என்ன செய்யறாரு? உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லி யாருக்கு அறிவிக்கிறாராமா? நமக்கு அவர் அறிவிக்கிறாரு. எப்போ அவர் கண்டாரு, எப்போ கேட்டாரு, எப்போ தொட்டு பார்த்தாருன்னு சொல்லி பார்க்கிற வேளையில முதல் வசனத்தை பார்க்கும்போது, ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களாலே கண்டதும் நோக்கி பார்த்ததுமான எங்கள் கைகளினாலே தொட்டு பார்த்த ஜீவ வார்த்தையை குறித்து என்ன செய்யறாராம்? நமக்கு அறிவிக்கிறார். ஜீவ வார்த்தை யாரு? இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய ஜீவ வார்த்தை. அவரோடு கூட சீசர்கள் இருந்தாங்க, அவரோடு கூட வாழ்ந்தாங்க, அவரை தொட்டாங்க, அவரை பார்த்தாங்க, அவரோடு கூட எல்லாவற்றிலும் அவரோடு கூட இருந்தாங்க. அந்த ஐக்கியத்தை நமக்கு என்ன செய்யறாரு? அந்த ஐக்கியத்துல தேவனோடு எப்படி அவர்கள் ஐக்கியமாக இருந்தார்களோ நாமும் அம்மோ அந்த ஐக்கியத்துல நாமும் அவரோடு ஐக்கியமாகும்படியாக நாங்க இப்படி இருந்தோம். பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் நாங்க இவ்வளவு ஐக்கியத்துல இருந்தா, நாங்க எப்படி ஐக்கியத்துல இருந்தாங்க வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அது போல நீங்களும் என்ன செய்யுங்க, பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் நீங்கள் ஐக்கியமாயிருங்கன்னு சொல்லி அவங்க நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லி என்ன செய்யறாரு? அவங்க அனுபவிச்ச அனுபவத்தை ஆதி காலத்துல தேவனோடு இயேசப்பாவோடு அவர்கள் அனுபவித்த அந்த ஒரு அனுபவத்தை நமக்கு எழுதுகிறார் இந்த அதிகாரத்துல. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய ஐக்கியம் யாரோடு கூட இருக்கணுமா? பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மளுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கு?
ஒரு விஷயம் சிந்திச்சு பார்ப்போமா? நம்மளுடைய ஐக்கியம் யாரோட இருக்குது? பிதாவாகிய தேவனோடு இருக்கிறதா, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறதா, அல்லது உலகத்தோடு உலகத்தாரோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கிறதா சொல்லி சிந்தித்து பார்க்கிற வேளையில நம்மளுடைய ஐக்கியம் யாரோடு இருக்குது? உலகத்தாரோடும் உலகத்து கூட தான் நம்ம ஐக்கியம் இருக்குதோ ஒழிஞ்சு வந்துட்டு என்ன பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்ம ஐக்கியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஜென்ம சுபாவங்களும் நம்மளுடைய நடக்கைகளும் நம்மளுடைய கிரியைகளும் அதை காண்பிக்கிறதா இருக்குது. அடுத்த வசனத்துல இங்க வந்து பார்க்கிற வேளையில 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம்.
தெளிவா வசனம் சொல்லுதுங்க, நம்ம எங்கேயும் போக வேண்டாம். 6வது வசனம் சொல்லுது, நாம் தேவனோடு ஐக்கியமா இருக்கிறோம். என்ன, நாங்க கிறிஸ்தவங்க, பரம்பரை கிறிஸ்தவங்க, நாங்க ரட்சிக்கப்பட்டவங்க, ஞானஸ்தானம் எடுத்தவங்க, தேவனோடு தசம பாகம் கரெக்டா கொடுக்குறோம், தேவனோடு எல்லா விதத்துல நாங்க ஐக்கியமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவர் வாழ்ந்த பிரகாரமாய் நம்ம வாழலைன்னா என்னமா, நம்ம பொய் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம்னு சொல்லி பார்க்கிறோம். அவர் எப்படி வாழ்ந்தாருங்க? அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தார் இல்லைங்களா? அதுக்கு மேல 5ஆம் வசனம் சொல்லுது, தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவர்கிட்ட என்னவா எவ்வளவு வேணும் இருள் இல்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இருளுன்னா அவர்கிட்ட பாவமே இல்லைங்க. இன்றைக்கு இருளுன்னா நம்ம நினைச்சுக்கிற இரவுதான் இருளுன்னு சொல்லி நினைச்சுக்கிறோம். அது மாத்திரம் இல்லைங்க, அவர்கிட்ட வந்து பாவ இருள், அவர்கிட்ட வந்து என்னவா பாவம் இல்லை, அவர் பரிசுத்தரா வாழ்ந்தார், ஒளியா இருந்தார் உலகத்துக்கு. அப்போ அந்த ஒளியிலே தேவனோடு பிதாவாகிய தேவனோடு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் வைத்திருக்கிற நம்ம தேவனோடு கூட இருக்கோமே. ஆனால் அவர் வாழ்ந்தபடி நம்ம வாழ்ந்து அவர் காட்டின ஒளியின் பாதையில என்ன செய்வோம், நம்மளும் நடக்கிறவர்களா இருப்போம். அது நம்ம கிரியைகளினாலும் நம்முடைய செயல்பாடுகளினாலும் வெளிப்படும், நம்மளுடைய குணாதிசயங்களினால என்ன செய்யும், வெளிப்படும். அப்ப அந்த 6ஆம் வசனம் சொன்னபடி நாங்க தேவனோடு ஐக்கியமா இருக்கிறோம், தேவனோட சகல காரியத்துல நாங்க ஐக்கியமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவருடைய வழியில நடக்காதபடி, அவருடைய குணாதிசயங்கள் நமக்குள் இல்லாதபடி, மாம்சத்தின் கிரியைகள் நமக்குள் இருந்து வெளிப்படுமே ஆனால் நாம் என்ன செய்வோம், உலகத்தோடு உலகத்தாரோடு என்ன செஞ்சிருக்கிறோம், ஐக்கியம் வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு அந்த வசனத்திலே கீழே சொல்றது, நீங்க நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தில் நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம்னு சொல்லி பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ யோவான் 8:44 சொல்லுது, பொய்யுக்கு அதிபதி யாரு? பிசாசனவன். அப்போ தேவனோடு ஐக்கியமாய் இருக்கிறோம்னு சொல்லிட்டு தேவனோடு நடக்காதபடி தேவனோடு தேவன் வாழ்ந்த பிரகாரமாய் ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழாதவர்கள் என்ன செய்வாங்களா? பொய் சொல்றவர்களாக இருக்கிறோம். அப்போ பொய் சொல்லுகிறவங்க யாரு? பொய்க்கு பிதாவா இருக்கிற பிசாசினால் உண்டானவர்கள். அந்த 8:48 யோவான் 8:44 வாசித்தருங்க.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலைநிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் இருந்து கொண்டு பேசுகிறான்.
ஆமாங்க, இங்க வேதம் சொல்லுகிறது, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால், பாவத்திலே நடக்கிறவர்களாய் இருந்தால் என்னவா? சத்தியத்தின்படி நடவாமல். இங்க சத்தியத்தின்படி அவன் என்ன செய்யறதில்ல, பிசாசானவன் என்ன செய்யறான்?
நடப்பதில்லை, நடப்பதில்லை.
சத்தியத்தின்படி நடக்காம, சத்தியத்தின்படி பேசாம தான் சுயத்துல எடுத்து பேசுகிறவனா இருக்கிறான். அவன் யாரு? பொய்யுக்கும் பொய்யுக்கும் பிதாவுமா இருக்கிறான்னு சொல்லி பார்க்கிறாங்க. பொய்யுக்கும் பொய்யுக்கும் பிதாவுமா இருக்கிறான். அப்ப நம்ம பொய் பேசுகிறவர்களாக, நம்ம சத்தியத்தின்படி நடவாதவர்களா இருந்தா நம்ம யாரோட ஐக்கியம் வச்சிருக்கிறோம்? பிசாசனோட இருக்க ஐக்கியம் வச்சிருக்கிறோம். அப்ப நம்ம பிசாசோட ஐக்கியம் வச்சிருக்கும் போது நம்ம ஆசீர்வாதங்களை சுதந்திரிச்சு கொள்ள முடியுமா? முடியாது. பொய் பேசுகிற வந்து என்ன செய்வாங்க? தேவன் அருவருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பொய்யுதலை கர்த்தருக்கு அருவருப்பானது. அப்ப நம்ம பொய் பேசுகிறவர்களாய் காணப்படும் போது நம்ம பொய் பேசுகிறவர்களாய் காணப்படும் போது என்னன்னாக்கா, நம்ம வந்து பிசாசோட ஐக்கியப்பட்டவர்களாய் இருக்கிறோம்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா தேவன் பொய் உதடுகளை அருவருக்கிறான்னு சொல்லி. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிதாவோட ஐக்கியம் வச்சா நம்ம என்ன செய்யணும்? உண்மையே பேசணும்னு சொல்லி பார்க்கிறோம். உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்ப நம்ம பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறாததற்கு காரணம் என்ன? நம்ம வந்துட்டு பொய் பேசுகிறவங்களா இருக்கிறோம், பிசாசோட ஐக்கியம் வச்சிருக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம்? பரிபூர்ண ஆசீர்வாதங்களை வச்சு பெற்றுக்கொள்ள முடியலைன்னு சொல்லி இந்த வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறதா இருக்கிறது. ரெண்டாவதாக வாசிக்கும் போது, அப்படி இருக்கிற நம்மை தேவன் எப்படி செய்கிறாராமா? பாவத்திலும் அவரோட ஐக்கியத்தில் பிதாவோட ஐக்கியம் வைத்திருக்கிற நம்ம அவர் என்ன செய்யறாரா? தம்முடைய சொந்த ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி தேவனோட ஐக்கியமாகும்படியாக நம்ம என்ன செய்யறாரு? அழைக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம வந்துட்டு தேவன் நம்ம வந்து அவரோடு ஐக்கியமாகும்படியாக அழைத்தும் இருக்கிறார்னு சொல்லி நம்ம எதற்காக அழைக்கப்பட்டோம்னாக்க, நம்ம தேவனோட ஐக்கியம் வைத்துக் கொள்ளும்படியாகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லி பார்க்கிறோம். இதனால பார்க்கும்போது ரெண்டாவது காரியமாக 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய ரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது, ரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் விற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா?
இப்போ இந்த நாள்ல நம்ம எதனால தேவன் நம்மை ஐக்கியமாக்கி இருக்கிறாரா? அவருடைய ரத்தத்தினாலும் என்ன செய்யறாரு? அவருடைய சரீரத்தை நம்ம பானம் பண்ணுகிறனாலும் திருவிருந்த ஐக்கியத்தினாலே நம்ம என்ன செய்திருக்கிறாரு? தேவனோட நம்ம ஐக்கியமாக்கி இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளில பிதாவாகிய தேவன் என்ன செய்யறாருன்னா, நம்ம குமாரனோட அவரோட ஐக்கியமாக்கும்படியாக பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நம்ம என்ன செய்யறாரா? பரிசுத்தப்படுத்தி பாவத்திலிருந்து மீட்டெடுத்து அவரோடு ஐக்கியமாகும்படியாக தன் சொந்த குமாரனையே இவ்வுலகத்திலே என்ன செஞ்சாரு? பலியாக ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். சிலுவையில பலியாக ஒப்பு கொடுத்தாரு. அந்த சிலுவையிலே நமக்கும் ஐக்கிய பிதாவுக்கும் ஒரு நல்ல ஐக்கியத்தை உருவாக்கும்படியாக தான் அந்த சிலுவையில தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினாரு. தன் சொந்த ஜீவனை பிற்கிறதற்கு என்ன செஞ்சாரு? ஒப்பு கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். அந்த ரத்தத்தினாலே நம்ம என்ன செய்யறாரு? தேவனோட தம்மை ஐக்கியமாக்கி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இந்த திருவிருந்த ஐக்கியத்துல பங்கு பெறுகிற நாம் எப்படியாக இருக்கிறோம்? ஒரு விஷயம் நிதானிச்சு பார்க்கிறோமா? நம்மளுடைய ஐக்கியம் எப்படி இருக்குது? திருவிருந்து அவர் ரத்தத்தினாலே சொந்த ரத்தத்தினாலே அவர் நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தி அவர் நமக்காக பிற்கப்பட்ட அந்த சரீரத்தை நமக்கு கொடுத்து திருவிருந்த ஐக்கியத்துல அவரோடு ஒப்புரவாக்கி அவரோடு புதிய உடன்படிக்கையில நம்ம என்ன செஞ்சிருக்கிறாரு? ஐக்கியப்படுத்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம அவரோடு திருவிருந்த ஐக்கியத்துல நம்ம பங்கு பெறுகிறோம் இல்லைங்களா? அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யறோம்? பாவங்களை, நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து ஒப்பு கொடுத்து என்ன செய்யறோம்னாக்க நம்மளை வந்து அவரோட ஐக்கியமாகறோம். ஆனா அந்த ஐக்கியம் வந்து தொடர்ந்து தேவனோடு இருக்குதா? இல்ல, இல்லைங்களா? திரும்ப நம்ம வெளியே அந்த ஐக்கியம் என்ன செய்யறோம்? திரும்ப நம்ம பாவம் செஞ்சு என்ன செய்யறோம்னாக்கா உலகத்தவரோட ஐக்கியம் வச்சுக்கொண்டு திரும்ப நம்ம என்ன செய்யறோம்னா இருளில நடக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்ப அவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் பானம் பண்ணுகிற நாம் அவருடைய ஐக்கியத்துல என்ன செய்யணும்? புதிய உடன்படிக்கை செய்து கொண்டு அவரோடு வாழும் போதுதான் நம்ம என்ன செய்யணும்னாக்க ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நாள் நம்மளுடைய ஐக்கியம் யாரோடு இருக்குதுங்க? ஒரு விஷயம் நிதானிச்சு பார்க்கலாமா? உலகத்தாரோடு நாம ஐக்கியம் வச்சுக்கொண்டு நம்ம இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகுகிறவர்களாக இருக்கிறோமா? இன்றைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில, தினசரி வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது பார்த்தா நம்மளுடைய ஐக்கியம் யாரோட இருக்குது? நம்ம அதிக நேரமா யாரோட செலவழிக்கிறோம்? நம்ம தேவனோட ஐக்கியம் வச்சிருந்தோம்னா நம்ம அதிக நேரம் என்ன செய்வோம்? நம்ம யாரை அதிகமா விரும்புறோம்? நம்ம சுமதி முகம் கழுவிட்டு வந்துடா வந்துட்டு என்னன்னாக்கா, நம்ம யார் ஐக்கியமா இருக்கிறோமோ அவங்களோட என்ன செய்வோம், அதிக நேரத்தை செலவிடுவோம். அப்ப இன்னைக்கு நாம எதுக்கு அதிக நேரம் கொடுத்து கொண்டிருக்கிறோம்? சிலர் என்ன செய்யறோம், செல்போனுக்கு. இன்றைக்கு மேக்சிமம் அதிக ஜனங்கள் என்னன்னா செல்போனை தாங்க ஐக்கியம் வச்சிருக்கிறாங்க. எந்த நேரத்திலையும் செல்போனு, அது கேமு, நாடகங்கள். இப்ப வாலிப பிள்ளைகளும் ஆண்களும் பார்த்தா அதிகமா என்ன செய்யறாங்க, கேம் விளையாடுறாங்க. அதிகமா ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கொண்டு என்ன செய்யறாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஐக்கியம் வச்சு கொண்டு இருக்கிறாங்க, செல்போனோட ஐக்கியம் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. பெண்களை பார்க்கும்போது என்ன செய்யறாங்க, எதோட ஐக்கியம் வச்சு கொண்டு இருக்கிறாங்க, நாடகத்தோடும் சீரியலோட நம்ம என்ன செய்யறோம், ஐக்கியம் வச்சு செல்போன்ல எப்ப பார்த்தாலும் நம்ம என்ன செய்யறோம்னாக்கா அதை வந்துட்டு செல்போன்ல தான் நம்ம இதாக இருக்கிறோம். ஏன் நாம பெண்கள் மாத்திரம் இல்லை, எல்லாருமே இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்கனாக்கா, ஊழியக்காரர்கள் முதற்கொண்டு செல்போன்ல வந்துட்டு அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்றவங்களா காணப்படுறாங்க. சரிங்களா? அப்ப நம்ம ஐக்கியம் யாரோட இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்க வந்து யாரோட ஐக்கியம் வச்சிருக்கிறீங்களோ, அந்த செல்போன்ல எந்த காரியங்களை வச்சிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை தான் உங்களோட ஐக்கியம் இருக்கும். அந்த காரியங்கள் என்ன செய்யணும்னா உங்களை ஆளுமைப்படுத்திடும். உங்க ஆளுமைப்படுத்தி அந்த காரியங்கள் உங்களை மேற்கொண்டு தேவனோட ஐக்கியமாய் இராதபடி அந்த காரியங்கள் என்ன செய்யணும்னா உங்களை தேவ ஐக்கியத்தில் விட்டு உங்களை பிரிக்கிறதா காணப்படுகிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இந்த நாட்களை நம்ம என்ன செய்யணும், மனம் திரும்புகிறவர்களாய் காணப்படுகிறோம். நம்மளோட ஐக்கியம் தேவனோடு இருக்கும்படியாக நீங்க செல்போன் பார்க்க வேண்டாம்னு சொல்ல, அதுக்காக நாங்க செல்போன் பார்க்க கூடாதா? நாங்க செல்போன்ல வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசக்கூடாதா? நேரத்தை செலவிடக்கூடாதா? தாராளமா செல்போன் பாருங்க, தாராளமா நல்ல காரியங்களை பாருங்க. உங்களுடைய பரிசுத்தத்தை கெடுக்கிற, தேவ ஐக்கியத்தை விட்டு விலகச் செய்கிற, தேவ உறவாடுதலை விட்டு விலகச் செய்கிற எல்லா காரியங்களையும் தயவு செய்து என்ன செய்யுங்க, விட்டு விலகிருங்க. காலம் கடைசி காலமா இருக்குதுங்க. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு எச்சரிப்பின் சத்தத்தை இந்த நாட்கள்ல கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால நம்ம மனம் திரும்புவோம். செல்போன்ல மற்ற எந்த காரியத்துல நம்ம அதிகமா ஸ்பெண்ட் பண்றோமோ அந்த அதுல இருக்க அதை வந்து நம்ம விட்டு விட்டு தேவனோடு அதிகமாய் ஐக்கியம் வைத்து தேவனோடு உறவாடி கொண்டிருப்போம். பாருங்க, ஆதாமும் ஏவாளும் தேவனோடு உறவாடி கொண்டிருந்தாங்க இல்லைங்களா? ஏதேன் தோட்டத்துல உறவாடி கொண்டிருக்கிற வரைக்கும், தேவனோடு உறவாடி கொண்டிருக்க வரைக்கும் அவங்களுக்குள்ள பாவமும் இல்லை. அவங்க வந்து தேவ சாயலாக படைக்கப்பட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஏவாள் பிசாசின் வார்த்தை கேட்ட உடனே என்னாச்சு? அவளுக்கு வந்து அவ்வளவு நாள் அந்த கனி வந்து தேவன் விளக்கின கனி அங்கதான் இருந்துச்சு. ஆனா அந்த பளபளப்பாகவும் அந்த கனி இச்சிக்கத்தக்கதாகவும் இருக்குல்ல. எப்போ அந்த பிசாசின் வார்த்தைக்கு செவி சாய்ச்சாலோ தேவனோட அந்த நேரத்திலே என்ன ஆயிடுச்சு? அந்த கனி பார்க்கறதுக்கு அழகாகவும் இச்சிக்கத்தக்கதாகவும் புசிப்புக்கு ஏற்றதனா இருந்தபடினால என்ன செஞ்சான்? அவ பறிச்சு சாப்பிட்டுட்டு தன் கணவருக்கு கொடுத்தா. இருவரும் பறிச்சு சாப்பிட்டாங்க. அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது. அந்த இடத்துல பாவம் மீறுதல் உட்பிரவேசித்தது நிமித்தனால அந்த இடத்துல தேவனோட இருந்த ஐக்கியத்தை அவன் விட்டு என்ன செஞ்சுச்சு? அந்த பாவம் அவங்களை விலக்கி போட்டுச்சு. அவங்க நிர்வாணி என்று உணர்ந்தாங்க. அந்த இடத்துல சாபமும் வந்துச்சு. அப்போ இன்றைக்கு நம்ம வந்துட்டு தேவன் வேண்டாம் என்று விலக்கின காரியங்களை நாம் செய்யும் போது தேவ ஐக்கியத்தை விட்டு விலகுகிறவர்களாகவும் அந்த இடத்துல குறுக்கும் முள்ளும் நம்மளுடைய என்ன செய்வான் முளைக்கும் சொல்லி பார்க்கிறோம். குடும்ப வாழ்க்கையிலே சரி, நம்ம கணவன் மனைவி ஐக்கியம், பிள்ளைகளுடைய ஐக்கியம் சரியா இராவிட்டால் நாம் மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்டு நம்ம அந்த மற்றவர்களுடைய ஆலோசனைக்கு சில வேளைகள்ல வந்துட்டு நம்ம துராலோசனைகளை நிறைய கேட்போம். வேண்டாத மனிதர்களுடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நம்ம நடப்போமே. ஆனால் நம்மளுடைய குடும்பத்துல என்ன செய்யும்? தேவ ஐக்கியத்தை விட்டு நம்ம விலகி, கணவனுடைய ஐக்கியத்தை விட்டு விட்டு பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை விட்டு விலகி நம்ம என்ன செய்வோம்? நம்ம குடும்பத்துல குறுக்கு முள்ளுனாக்க கஷ்டங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் தான் வரும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஜாக்கிரதையா இருக்கணும். நாம் யாருக்கு செவி சாய்க்கிறோம் என்பதில் என்ன செய்யணும்? ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லைங்க, எலிசாவும் எலியா தீர்க்கதரிசி எலிசாவும் இருந்தாங்க. எலிசா வந்து எலியா தீர்க்கதரிசியோட என்ன செஞ்சாரு? ஐக்கியமா இருந்தாரு. அவர் எங்க போனாலும் பின்னாடி போவாரு, என்ன செஞ்சாலும் அவர் இதை செஞ்சுட்டு இருந்தனால எலியா தீர்க்கதரிசியினுடைய இரட்டத்தனையான வல்லமை யாருக்குள்ள வந்துச்சு?
எலிசபெத்.
எலிசாவுக்குள்ள வந்துச்சு. நீங்க தேவனோட ஐக்கியப்பட்டிருப்பீங்களேனால், தேவ மனுஷரோடு உங்களுடைய ஐக்கியம் இருக்குமே ஆனால் தேவனுடைய இரட்டத்தனையான வல்லமை உங்களுக்குள்ள என்ன செய்யும்?
சரி.
கிரியை கிடைக்கும்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம எந்த மனுஷனோட ஐக்கியம் வச்சிருக்கிறோம் அந்த மனுஷனுடைய ஐக்கிய குணாதிசயங்கள் தான் நமக்குள்ள இருந்து வெளிப்படும் சொல்லி பார்க்கிறோம். நம்ம தேவனோட ஐக்கியம் வச்சிருந்தோம்னா தேவனுடைய குணாதிசயங்கள் நமக்குள்ள வெளிப்படும். உலகத்தாரோடு ஐக்கியம் இருந்ததுன்னா அந்த உலக மனிதர்களுடைய ஐக்கியம் என்ன செய்யும்? நமக்குள்ள பிரதிபலிக்கிறதா இருக்கும். அப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அநேகர் என்ன செய்யறாங்கனாக்கா, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக உறவுகளுக்காக தேவ ஐக்கியத்தை விட்டு கொடுக்கிறவங்களா இருக்கிறோம். தேவனுக்கு கொடுக்கிற நேரத்தை உறவுகளுக்காகவும் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காகவும் மற்ற உலக காரியங்களுக்கு கொடுக்கிறவங்களா இருக்கிறோம்னு சொல்லி பார்க்கிறோம். இப்படி செய்கிற வேலையில கிறிஸ்துவுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு விட்டு போயிருங்க, ஐக்கியமும் போயிடும். ஐக்கியம் போயிடுச்சுன்னா நம்ம குடும்பங்கள்ல சாபம் தான் வரும்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா யார் யார் ஐக்கியம் இருக்கு? இப்ப பாருங்க, குடிகாரும் குடிகாரும் ஒண்ணா சேர்ந்துருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுடைய ஐக்கியம் அவங்களோட தான் இருக்கும். சில வேளையில நாம வந்துட்டு ஒரு உலக பிரகாரமான மனிதரோடு நம்ம வந்து அதிக நேரம் பேசுறோம்னு சொல்லி வைங்க. அதிக நேரம் அவங்களோட சம்பாஷிச்சுட்டு அவங்க அதிகளோடு பேசும்போது அடிக்கடி அவங்களோட அதிகமா பேசிட்டு இருந்தோம்னா அவங்களுடைய சில குணாதிசயங்கள் நமக்குள்ள வந்துருக்கு தெரியுங்களா? அப்படி வந்திருக்குங்களா? இப்போ குடிகாரனும் குடிகாரனும் ஒண்ணா சேர்ந்துருப்பான், பாவம் செய்கிறோம் பாவம் செய்கிறவங்களும் ஒண்ணா சேர்ந்துருவாங்க. அவங்களுடைய ஐக்கியம் யாரோடு இருக்குதோ அவங்களுடைய குணாதிசயம் இவங்களுக்குள்ள வெளிப்படுங்க. அப்ப நம்ம யாரோட உறவாடி கொண்டிருக்கிறாங்க தான் மெயின் முக்கியம். சொற்கள் மிதிகைனால் பாவம் இல்லாமல் போகாது. அப்ப ஆகாத சம்பாசனை என்ன செய்யும்? நல்ல ஒழுக்கத்தை கெடுக்கும். அப்ப நம்ம யாரோட சம்பாசனை வச்சிருக்கிறோம், யாரோட எவ்வளவு நேரம் பேசணுங்கிற அந்த காரியங்கள் இருக்குதுங்க. நம்ம பேசும்போது உலக காரியங்களை குறித்து பேசுறோமா, எந்த காரியங்களை குறித்து பேசுறோமோ அந்த காரியங்களை குறித்த பிரதிபலன் தான் நமக்குள்ள இருந்து என்ன செய்யும், வெளிப்படும் சொல்லி பார்க்கிறோம். நாம் தேவனை குறித்து அதிக நேரம் பேசுவோமே ஆனால் கர்த்தருடைய காரியங்களை குறித்து அதிக நேரம் பேசினாக்க அந்த காரியங்கள் தான் நமக்குள்ள இருந்து என்ன செய்யும், வெளிப்படும் சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது வந்துட்டு இன்னைக்கு இன்னொரு வசனத்தை வாசிச்சிருவோமா? அந்நிய நுகத்திலே 2 கொரிந்தியர் 6:1 படிமா. அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏதுன்னு சொல்லி. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாதா? அவிசுவாசிகளோட நம்ம ஐக்கியம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அவிசுவாசிகளோட நம்ம ஐக்கியம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய விசுவாசம் ரொம்ப என்ன செய்யும், போயிடும். சிலர் வந்து சிலரோட பேசும்போது எப்ப பார்த்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, அவிசுவாசமாவே பேசுவாங்க. நம்மளுடைய விசுவாசமே என்ன செய்யும், அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட மனிதர்களோடு நம்முடைய சகவாசத்தை என்ன செய்யணும், அளவோடு வச்சுக்கணும். அவங்களோட என்ன செய்யணும், அவங்களோட பேசாம இருக்கிறது சொல்றது இல்ல, அவங்களோட உறவாடாம இருக்க வேண்டியதில்லை. ஆனா அவங்களோட அளவா அவங்களுடைய ஐக்கியத்தை அவங்களோடு அதிகமாக ஐக்கியம் வைக்காதபடி நம்ம என்ன செய்யணும், அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதபடி இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் என்னன்னு சொல்றாங்க. அப்போ உலகத்தாரோடுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை இல்லைங்களா? அப்படின்னா நம்ம உலகத்துல இருக்கக்கூடாதா? அப்படி இல்லை. உலக பிரகாரமான காரியங்கள், உலக பாவங்கள், அவங்க செய்யற பாவங்களோடு நம்ம வந்து என்ன படக்கூடாது, உடன்படக்கூடாது. அவங்க தப்பு செய்யறதுக்கு என்ன செய்யக்கூடாது, உடன்படக்கூடாது. அப்படி உடன்பட்டோம்னா பிதாவுக்கும் நமக்குள்ள ஐக்கியம் என்ன செய்யும்? விடுக்கப்படும் சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம அவிசுவாசிகளோட ஐக்கியம் வைக்கக்கூடாது. இந்த நாளில இப்ப நம்ம எத்தனை 3 காரியங்களை பார்த்தோம் இல்லைங்களா? யார் யாரோட ஐக்கியம் வைக்கக்கூடாது? அவிசுவாசிகளோட நம்ம ஐக்கியம் வைக்கக்கூடாது, உலகத்தாரோட நம்ம ஐக்கியம் வைக்கக்கூடாது, செல்போன்ல நம்ம ஐக்கியம் இருக்கக்கூடாது இல்லைங்களா? எவ்வளவு காரியங்கள் நமக்குள்ள இருக்குது. அப்போ நம்ம அப்படியாக நம்முடைய ஐக்கியத்தை பிதாவாகிய தேவனோட அவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட நம்ம ஐக்கியம் இருக்கும் என்றால் நம்ம வந்து என்ன செய்வோம்? முழு ஆசீர்வாதங்களை சுதந்திரிச்சு கொள்வோம்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லைங்க, இன்னைக்கு வந்துட்டு நம்ம நேரத்தை வந்து யாருக்காக அதிக நேரம் ஒதுக்குறோம்? யாருக்காக அதிக நேரம் ஒதுக்குறோன்னா, நம்ம ஜெப வேலைகள்ல கூட சரி, சில வேலைகள்ல நம்ம ஜெபிக்கிற நேரத்திற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி இருப்போம். அந்த நேரத்துல நம்ம உறவுகளோ அல்லது நண்பர்களோ அல்லது போன் காலோ வந்துச்சுன்னா நம்ம அந்த நேரத்துல என்ன செய்வோம்? அந்த நேரத்துல நம்ம தேவனோடு உறவாடுகிற நேரம், நம்ம அவரோட ஐக்கியப்படுகிற நேரம். அந்த நேரத்தை விட்டு விட்டு நம்ம என்ன செய்வோம்? ஃப்ரெண்ட்ஸ்களோட பேசுவோம், செல்போனோட உறவாடுவோம். அது மாத்திரம் இல்லை, நம்ம உறவுகளோட உறவாடிட்டு இருப்போம். அப்ப தேவனுக்கும் நமக்கும் இல்லை ஐக்கியம். அந்த நேரத்துல தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கறதா இருக்கும். நம்ம அதிக நாள் வேண்டிய கொண்ட காரியம் அந்த நாள்ல நிறைவேற்றப்படக்கூடியதா இருக்கும். அப்படி இருக்கிற சமயத்துல என்னன்னாக்கா, அந்த நம்ம அவங்களோட உறவாடும் போது என்னன்னாக்கா அந்த காரியம் அந்த நம்முடைய தேவனோட ஐக்கியம் உள்ள ஐக்கியம் நமக்கு துண்டிக்கப்படும், நம்ம ஆசீர்வாதம் தடைப்படும் சொல்லி பார்க்கிறோம். அப்ப இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் நம்மை நாமே நிதானித்துக் கொண்டு நாம் என்ன செய்யணும்? தேவனோடு நம்ம ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொண்டு தேவனோடு வாழணும். எப்படி தேவன் பரிசுத்தமாய் வாழ்ந்தாரோ, அவர்கிட்ட பாவம் இல்லாதபடி தேவன் பரிசுத்தமாய் வாழ்ந்தார், நம்மளும் பரிசுத்தமா வாழணும். இன்னைக்கு கலாத்தியர்ல சொல்லப்பட்ட வார்த்தைகள் மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு 18 விதமான கிரியைகள் இருக்கு இல்லைங்களா? அவைகள் எல்லாம் விட்டு விலகும் போது நாம் தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்கிறவர்களாய் இருப்போம். அதே போல ஆவிக்குரிய கனிகள் வந்து 9 கனிகளும் ஆவிக்குரிய வரங்கள் 9 வரங்களும் இருக்கு. இவைகளை நாம் பெற்று ஆவிக்குரிய கனிகளில் நடக்கும் போது என்ன செய்யணும்? என்ன செய்வோம்? தேவனோட ஐக்கியப்பட்டவர்களா இருப்போம்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம செய்வதெல்லாம் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இங்க வந்துட்டு நாம் வாசித்த அதே பகுதியை திருப்பிக் கொள்வோம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம்.
அப்ப நம்ம சந்தோஷம் எப்போ நிறைவாகுமா?
தேவனோடு ஐக்கியமாக.
நாம் தேவனோடு, பிதாவாகிய தேவனோடு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு நம்மளுடைய ஐக்கியம் சரியாக இருக்கும்போது நம்மளுடைய சந்தோஷம் என்னமா நிறைவாகும் சொல்லி பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, இல்லைங்களா? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை, போராட்டங்கள் இப்படி வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் என்னங்க?
தேவனோட ஐக்கியம்.
நாம் தேவனோட ஐக்கியம் சரியா இல்லை.
இல்ல.
நம்மளுடைய சந்தோஷமும் நம்முடைய ஆசீர்வாதமும் நிறைவாய் பெற்றுக்கொள்ளணும். நாம் நிறைவான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும்னாக்க நம்மளுடைய ஐக்கியம் தேவனோடு இருக்கணுங்க. நிறைவானவர் வரும்போது குறைகள் எல்லாம் ஒழிந்து போகும் இல்லைங்களா? நிறைவானவராக இயேசு கிறிஸ்து வரும்போது நம்மளுடைய குறைகள் எல்லாம் ஒழிந்து போய் நம்ம சமாதானத்துக்கு சந்தோஷத்தையும் நம் தேவனாக கர்த்தர் நிறைவாக கட்டளையிட அவர் போதுமானவராக இருக்கிறாரு. அதனால இந்த வேலையில நாம் என்ன செய்வோம்? நம்ம குடும்பத்துல கூட கணவனோட மனைவி ஐக்கியம் எப்படி இருக்கணும்? கணவனுக்கு விரோதமா மனைவி எதுவும் செய்யக்கூடாது தெரியாம, மனைவிக்கு விரோதமா கணவர் எதையும் செய்யக்கூடாது. அப்படி நம்ம எப்படி கணவன் மனைவி எப்படி ஐக்கியமா இருக்கிறோமோ அது போலதான் நம்ம மணவாளனாகிய இயேசுவோடு மணவாட்டியாகிய நம்மை கற்புள்ள மணவாட்டிகளாய் மாற்றிக்கொண்டு தேவனோடு ஐக்கியத்துல வச்சிருக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.